எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் இலக்கண வகுப்பில் இணை எழுத்துக்கள் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இணை எழுத்துக்கள் அப்படின்னா தமிழில் இருக்கக்கூடிய முதல் எழுத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, உயிர் எழுத்து மற்றும் மெய் எழுத்து. இந்த 30 எழுத்துக்களில் உள்ள ஒரே மாதிரியான கேரக்டர்களை உடைய எழுத்துக்கள் தான் நம்ம இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கீங்க, முக்கியமாக உங்களுடைய திக்கான ஃப்ரெண்ட்ஸ் யாராவது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. நமக்கு ஒரு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் ரொம்ப விருப்பப்பட்டவங்க 2 பேர் 3 பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களை மாதிரியே சில கேரக்டர் வைஸில் சில டேஸ்ட் வைஸில் ஒத்து போவாங்க. உங்களுக்கு பிடிச்ச மூவி அவருக்கும் பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு அவருக்கும் பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி கேரக்டர் வைஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 90% ஒத்து போச்சு அப்படின்னா அவங்க தான் திக் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க, உங்கள் கூடவே இருப்பாங்க எல்லா விஷயங்கள்லையும், கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களையும் நல்லது கெட்டதில் உங்கள் கூடவே இருப்பாங்க. காரணம், உங்களுக்கு இருக்கிற மாதிரியான கேரக்டர் அவருக்கும் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கும் அவரை பிடிச்சிருக்கும், அவருக்கும் உங்களை பிடிச்சிருக்கும். அப்போ உங்களை யாருமே அவ்வளோ சீக்கிரம் பிரிக்க முடியாது. சரிங்களா? அதே மாதிரி தான் இன எழுத்துக்கள் அப்படின்னு வரும் பொழுது உயிர் எழுத்துக்களை எடுத்துக்கோங்க மற்றும் மெய் எழுத்துக்களை எடுத்துக்கோங்க. இந்த உயிர் மற்றும் மெய் எழுத்துக்களில் ஒரு எழுத்து மாதிரி இன்னொரு எழுத்தும் வரும். சரிங்களா? எப்படி சொல்கிறோம்? சில கேரக்டர் வைஸாக ஒரே மாதிரி ஒத்துழைச்சி போகும். என்ன மாதிரி கேரக்டர் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ உயிர் எழுத்தோ மெய் எழுத்தோ எடுத்துக்கிட்டோம்னா அது பிறக்கக்கூடிய இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு. என்னங்க? பிறக்கக்கூடிய இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு, இது மூணுலேயும் ஏதாவது ஒரு வகையில் ஒன்றோடு ஒன்று ஒத்து போச்சு அப்படின்னா அதை தான் நம்ம இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போது உயிர் எழுத்தை எடுத்துக்கலாம். உயிர் எழுத்துன்னா ஆக்கங்க, சாரி, அ ஆ இ இருக்கு இல்லையா, இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அ ஆ இ குற்றெழுத்துக்களுக்கு நெட்டு எழுத்து தான் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஆ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது குற்றெழுத்து, ஈ எடுத்துக்கிட்டிங்களா குற்றெழுத்து, உ குற்றெழுத்து, ஏ குற்றெழுத்து, ஓ குற்றெழுத்து. குற்றெழுத்துனா ஒன்றும் இல்லைங்க, குறியில தான் குற்றெழுத்துன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? வலதுபுறம் பாருங்கள், ஆ இ உ ஏ ஓ, இது எல்லாமே நெட்டு எழுத்து. நெட்டு எழுத்துன்னு என்னங்க? நெடில். ஓகேங்களா? நெடில். இப்போது குற்றெழுத்துக்களுக்கு நெட்டு எழுத்து இணை எழுத்துக்கள். அப்போ குற்றெழுத்துலாம் யார்? இடது பக்கம் ஆவுக்கு இணை எழுத்து ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஓக்கு ஓ. ஓகேங்களா? அப்போ குறிலுக்கு நெடில் தான் எப்பொழுதுமே இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? அப்போது ஆ சொல்லும் பொழுது அதனுடைய முடிவும் ஆ தான் வரும். ஈ சொல்லி பாருங்கள், முடிவும் ஈ தான் வரும். அதே மாதிரி தான் ஊ சொன்னாலும் முடிவில் ஊ தான் வரும், ஏ சொன்னாலும் ஏ தான் வரும், ஓ சொன்னாலும் ஓ தான் வரும். அப்போது ஆ சொல்லும்போது ஐன்ற வார்த்தை ஏதாச்சும் கொஞ்சமாவது வருதா? வராது.
ஊ சொல்லி பாருங்கள். ஊ பதிலாக வேறு ஏதாவது ஈன்னு வருதா? வராது. அப்போது ஆ சொல்லும் பொழுதோ ஆலேருந்து ஓ வரைக்கும் நீங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது அதனுடைய பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, கால அளவு ஆகியவற்றுள் ஒன்று மற்றொன்றை ஏதோ ஒரு வகையில் சார்ந்திருப்பின் அவற்றை இணை எழுத்துக்கள் என்று அழைக்கின்றோம். இந்த அட்டவணையை பாருங்கள். முக்கியமாக உயிர் எழுத்துக்களில் 12ல் ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும் இருக்காது. என்னது பாருங்கள், ஐ என்ற எழுத்தும் ஔ என்ற எழுத்தும் இந்த கட்டம் போட்டு படித்தோம் இல்லையா, அந்த பட்டியலுக்குள்ளே வராது. ஏன்னா ஆ ஆ இ இ உ உ ஏ ஏ ஐ தனியாக வந்துடும். ஏன்னா ஐ ஐ கிடையாது. சரிங்களா? ஐக்கு இணை எழுத்து இன்னொரு ஐ கிடையாது. ஐயில் சின்ன ஐ பெரிய ஐ கிடையாது. அதே மாதிரி ஓ ஓ ஔ அதோட சரி, ஔவில் சின்ன ஔ பெரிய ஔ கிடையாது. அதனால் தனியாக வந்துட்டாங்க. ஆனால் தனியாக வந்துட்டாலும் ஐக்கு வந்து ஈ என்ற ஒரு இணை எழுத்தை நம்ம சேர்த்துக்கிட்டோம். சரிங்களா? 12 உயிரெழுத்துக்கள் வரிசையில் ஐக்கு ஈ வராது. ஆனால் ஈயை நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுக்கிட்டோம். அதே மாதிரி தான் அவ்வும். அவ்வை பொறுத்த வரைக்கும் ஔ சொல்லி பாருங்கள், ஔ ஊ அப்படியே முடியும், மென்மையாக ஊ முடியும். அதே மாதிரி தான் ஐ சொல்லி பாருங்கள், ஐ ஈன்ற வார்த்தை முடியுது. அதனால் ஐக்கும் ஈ வருது, அவுக்கு ஊ வருது. அப்போது உயிரெழுத்துக்களில் உள்ள 12 எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் இப்போ நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ரைட். அதே மாதிரி தான் இதை நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஐக்கு ஈ, அவுக்கு ஊன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஒற்றெழுத்துக்களாகிய மெய்யெழுத்துக்களில் வரக்கூடிய இன எழுத்துக்கள் பற்றி பார்த்தலாம். இப்போ பாருங்கள், வல்லினமைகள் ஒவ்வொன்றிற்கும் மெல்லினமைகள் தான் இனமான எழுத்துக்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, அதுக்கு முன்னாடி வல்லினமைகள்னால் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், மெல்லினமைகள்னால் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் சொல்லலாம். இப்போ பாருங்கள், இப்போ வல்லினமை, மெல்லினமை, இடையினமை அப்படின்னு மூணாக பிரித்து வச்சுருக்கோம். சரிங்களா? மூணாக பிரித்து வச்சுருக்கோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18ன்னு ஏற்கனவே படிச்சிருப்போம். மெய்யெழுத்துக்களை மூணாக பிரிக்கலாம். சரிங்களா? அதாவது மெய்யெழுத்துக்களை மூணாக பிரிச்சிங்க அப்படின்னா 6 6 6 கிடைக்கும். முதல் 6 வல்லினமை, இரண்டாவது 6 மெல்லினமை, மூன்றாவது 6 இடையினமை. இப்போது முதலாவதாக வரக்கூடிய வல்லின மெய்யெழுத்தை கவனிங்க. இதில் ஃபஸ்ட்டு க ச ட த ப ர அப்படின்னு போட்டுட்டு மேலே புள்ளி வச்சிங்கன்னா இக்கு இச்சு இந்த மாதிரி மாறிடும். சரிங்களா? இக்கு இங்கு சாரி இக்கு இச்சு இந்த மாதிரி 6 வல்லினமை கிடச்சிரும். அதுக்கு அடுத்தபடியாக மெல்லினமை ஞனன நமன. சரிங்களா? இதில் ஒரு 6 எழுத்து மெல்லினமை கிடச்சிரும். லாஸ்ட்டாக எரல வளல, இது ஒரு 6 இடையினமை கிடச்சிரும். இப்போ வல்லினமை, மெல்லினமை, இடையினமை ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்லியிருந்தாங்க, மெய்யெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் வல்லின மெய்யெழுத்திற்கு மெல்லின மெய்யெழுத்து தான் அதனுடைய இணை எழுத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னாங்களா?
பாருங்கள், இங்கே சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதாவது இங்கே வல்லின மெய், வல்லின மெய்கள் ஒவ்வொன்றுக்கும் மெல்லின மெய்கள் இனமாகும். சரிங்களா? பாருங்கள், இந்த இடத்துல இக்குக்கு இங்கு, இச்சுக்கு இஞ்சு, இட்டுக்கு இன்னு, இத்துக்கு இந்து, இப்புக்கு இம்மு, இருக்கு இன்னு. அதே தான் அதுலேயும் சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இப்போ வல்லினமை எடுத்துக்கிட்டோம். இந்த வல்லினமை எழுத்துக்களுக்கு மெல்லினமை தான் இதனுடைய இணை எழுத்து. இச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இஞ்சு வந்துடும். பாருங்கள், இட்டுக்கு இன்னு வந்துடும், இத்துக்கு இந்து வந்துடும், இப்புக்கு இம்மு வந்துடும், இருக்கு இன்னு வந்துடும். சரிங்களா? அப்போது வல்லினமை 6 எழுத்துக்களுக்கு இந்த 6 மெல்லினமை தான் இன எழுத்துக்கள். சரிங்களா? அதுவே இடையின எழுத்து அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரிங்களா? இடையின மெய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதில் ய, ர, ல, வ, ள, ல, இ, இர், இல், இவ், இல்லு, இல்லு இந்த எழுத்துக்களுக்கு மொத்தம் 6 எழுத்துக்களுக்கு என்னங்க இணை எழுத்துக்கள் கிடையாது, இணை எழுத்துக்கள் இல்லை. அப்போது இதுக்கு இணை எழுத்து எங்கே இருக்குன்னா இந்த எழுத்துக்குள்ளேயே இருக்கிறது. சரிங்களா? உதாரணத்துக்கு செவ்வாய், செவ்வாய் இ. அதே மாதிரி செவ்வாழை சொல்கிறோமா? செவ்வாழை அப்படின்னா இவ் இதுக்குள்ளேயே இதற்கான இணை எழுத்து உள்ளே அடங்கியிருக்கிறது. அதனால் உங்களுக்கு கொஷின் என்ன கேட்பாங்கன்னா, இச்சு என்ற வல்லின மெய்க்கு இணை எழுத்து என்ன? இதுக்கு இணை எழுத்து இஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி இங்குக்கு இணை எழுத்து இக்கு. எப்படி? இப்போ இக்குக்கு அடுத்தது இங்கு வருது இணை எழுத்து, ரெண்டு பேரும் இங்கு இக்கு இங்கே இங்கு இணை எழுத்து கூடவே வருவாங்க. ஆனால் கொஷின் இப்படி ரிவீட்லையும் கேட்பாங்க. எப்படின்னா இங்கு இந்த மெல்லின இணை எழுத்திற்கு, சாரி மெல்லின எழுத்திற்கு யார் இணை எழுத்துன்னு கேட்பாங்க. அப்போது இங்குக்கு இக்கு தான் இணை எழுத்து. இப்போ நம்ம வல்லினமையிலிருந்து மெல்லினமைக்கு இணை எழுத்து பார்க்குறத விட மெல்லினமையிலிருந்து வல்லினமைக்கு இணை எழுத்து கண்டுபிடிக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா உச்சரிப்பில் தெரிஞ்சிடும். இங்கே சொல்லி பாருங்கள், இங் இக்கோட முடியும். அதே மாதிரி இஞ்சு சொல்லி பாருங்கள், இஞ்ச் இச்சோட முடியும். இன்னும் சொல்லி பாருங்கள், லைட்டாக இட்டோட முடியும். இந்து இத்தோட முடியும். இந்து சூப்பராக வரும் பாருங்க. இந்து அப்படின்னா இத்தோட முடியுது. சரிங்களா? இம் லைட்டாக இப்போட முடியும். அதே மாதிரி தான் இன்னும் இர். ஓகேங்களா? ஸோ இந்த வல்லின மெய் எழுத்திற்கு மெல்லின மெய் எழுத்து தான் எப்பொழுதுமே என்னங்க இணை எழுத்தாக வரும். அதே மாதிரி மெல்லின மெய் எழுத்துக்களுக்கு எப்பொழுதுமே வல்லின மெய் எழுத்து தான் இணை எழுத்தாக வரும். எக்காரணத்தை கொண்டும் வல்லின மெய்க்கோ மெல்லின மெய்க்கோ இடையின எழுத்தானது இணை எழுத்தாக வராது. பாருங்கள், கொடுத்துருப்பாங்க. இக்குக்கு இங்கு, இச்சுக்கு இஞ்சு, இட்டுக்கு இன்னு, இத்துக்கு இந்து, இப்புக்கு இம்மு, இர்ருக்கு இன்னு. அதே மாதிரி இதில் வரக்கூடியதை பாருங்கள், இங்கு வந்துருச்சா? இதில் இங்கு மெய்யை எடுத்து அதன் இனமாகிய க வரிசையில் எல்லாமே வந்துடும். க கா கி கி கு கு கோ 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 கௌ நவ் இந்த மாதிரி வந்துடும். இஞ்சை பொறுத்த வரைக்கும் இஞ்சு மெய்யை எடுத்து சா வந்துச்சா, சா சா சி சி சா வரிசை எல்லாமே வந்துடும். இன்ன வரிசையை பொறுத்த வரைக்கும் ட டா டா டி டூ டன்னகரம் எல்லாமே வந்துடும். அடுத்தது இந்து வரிசை. இந்த பொறுத்த வரைக்கும் தேன்ற எல்லா தகரமும் வந்துடும். அதே மாதிரி இம்மு வரிசை. இம்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பா பா பி பி பகர வரிசை எல்லாமே வந்துடும். அதே மாதிரி தான் இன்னு வரிசை. இதில் பாருங்கள், இன்னை பொறுத்த வரைக்கும் ர ர ரீ ரி ரகர ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று தான், ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாருங்கள், ஒரு மாதிரி வினா கொடுத்துருக்கேன். கீழ்கண்டவற்றுள் அதற்கு இணையான இணை எழுத்துக்களை கண்டறியவும். இங்கே வல்லினம் கொடுத்துருக்கேன், மெல்லினம் கொடுத்துருக்கேன். இப்போது இக்குக்கு இணையான இணை எழுத்து என்ன? சி. இச்சுக்கு இணையான எழுத்து இஞ்சு, இத்துக்கு இந்து. சரிங்களா? அடுத்தது சாரி தப்பாக சொல்லிட்டேன். இக்குக்கு இங்கு, இச்சுக்கு இஞ்சு, இத்துக்கு இந்து, இன்னு. ஓகேங்களா? சாரி, நானே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அப்போது அதுக்கு ஆன்சர் என்ன வரும்? 1க்கு பி வரும், 2க்கு டி வரும், 3க்கு ஏ வரும், 4க்கு சி வரும். இதுதான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்பாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக அதில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.